பேசுவதற்கு ஒன்றும் இல்லை ஆக்கப்பூர்வமான ஒரு விஷயத்துக்காக நான் படப்பிடிப்பு இல்லாத நேரத்தில் இப்படி பாடல் பண்ணி வெளியிட்டு இருக்கேன் உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி நீங்கள் தான் கேட்கணும் ஏன்னா ரெண்டு நாள் தூக்கம் இல்லை எப்படி தூங்க முடியும் பாவையன் சொந்த ஊர் கரூர் பல்லப்பட்டின்னா விளந்த ஊர் என் வீடு இன்னமும் பல்லப்பட்டான் இருக்குது அந்த பகுதி மக்கள் இவ்வளோ பெரிய பாவம் அந்த சாகையில் அந்த மரணி கீழே அவங்க எவ்வளோ வேதனையில் அனுபவிச்சிருப்பாங்க கத்தியில் குத்திருக்காங்க அடிச்சிருக்காங்க கீழே தண்ணி இருக்காங்க பள்ளம் வெட்டப்பட்டு உள்ளே தள்ளி விடப்பட்டு மிதிப்பட்டு எவ்வளோ துடித்து செத்துருப்பாங்கங்கிறத யோசிச்சு பாருங்கள் நம்ம நாட்டில் இப்படியெல்லாம் நடக்குதுங்க எனக்கு ரொம்ப அவமானமாக இருக்குது வேறு எனக்கு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை நீங்கள் ஏதாவது கேள்வி கேட்டுதான் கேளுங்களை வந்து நாற்பத்தி ஒரு பேர் படியாக இருக்காங்க நாற்பத்தி பேர் ஆகிட்டாங்களா வந்து நிறைய பேர் அரசியல் ஆக்கிறாங்கன்னு என்ன வெங்காயம் அரசியலாக்குறது உண்மை தானே ஒரு விஜய் தம்பி நான் வாழ்த்தனேன் வெற்றி விழாவில் லியோ வெற்றி விழாவில் த ஒன்லி ஒன் alternative நாளைய தமிழகத்தின் நாளைய தீர்ப்புன்னு சொன்னேன் முதல் படத்துலேருந்து நான் பத்து படம் நடிச்சிருக்கேன் அவர் கூட அவரோட வளர்ச்சி பிடிக்காம அவரை எதுக்குன்னு நீ கொள்கை ரீதியாக எது கூட்டம் போட்டு அவருக்கு பதில் சொல்லு பேச தெரியலன்னு சொல்கிறியா சொல்லு ஒன்று மாதிரி கொட்டை போட்டு கொட்டை போட்டு தின்னு பல தின்னு கொட்டை போட்ட தொடர்ந்து இந்த நாட்டை நாசமாக்கிக்கிட்டு இருக்கிற உங்களை எதிர்த்து ஒரு ஆள் வர்றான் பேசுகிறான் அப்படின்னா உங்களுக்கு பிடிக்கலைன்னா கொள்கை ரீதியாக எதிருங்க நாலு கூட்டங்கள் மேல் நடந்திருக்கு நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் இப்படி மக்கள் கூடுறாங்க அப்படி கூட இல்லை போன வாரம் கூட சொல்லியிருக்கார் அதில் தான் பார்க்குறேன் காணொலியில் எங்கள் நாங்கள் என்ன கேட்குறவங்கள்ட்ட ஒரு பெரிய இடமா கொடுங்க மக்கள் நின்று சந்தோஷமாக பார்த்துட்டு கேட்டுட்டு போகட்டும் வேறு ஒன்றும் கேட்கலையா உங்கள்கிட்ட அது காரணத்தோடு நீங்கள் செய்ய மாட்டேங்கிறீங்கன்னு இந்த நிகழ்ச்சி முன்கூட்டியே சொல்லியிருக்குது அந்த தம்பி உண்மையாக இல்லையா அப்புறம் அரசியலாக்குறாங்க அப்படின்னா என்ன கேவலமான கேடுகட்ட அயோக்கியத்தனமான அரசியல் தானே சொந்த மக்களை அப்படி காவு கொடுக்கலாமா சொந்த மக்களை சொந்த ஊர்க்காரங்களை காவு கொடுத்துட்டு நல்லா வேஷம் போட்டுட்ருக்காங்க இதுக்கு ஒன்றும் மேல என்ன சொல்றதுன்னு தெரியல வேற எந்த தாளிகைகள் ஐயா அதை நீங்க தான் சொல்லணும் மக்கள் இப்ப சொல்லுவாங்க ஆறு மாசத்துல சொல்லுவாங்க யார் வரணுங்கிறத மக்கள் தீர்மானிப்பாங்க நீங்கள் சொல்கிறது உண்மை தான் சில பேர்கள் சொன்னீங்க அவங்க கோமாளித்தனமாக நடந்துக்கிட்டாங்க நம்மளை கோமாளி சில பேர் முடியாமல் கோமாளியாக இருப்பதே நல்லதுன்னு ஒதுங்கிட்டாங்க பல ஜாம்பவான்களை வேலை கொடுத்து வாங்கிட்டாங்க ஒரு மிகப்பெரிய திமிங்கலமாக முதலையாக அடக்க ஆள் இல்லைன்னு மாதிரி போய்கிட்டு இருக்காங்க இது ரொம்ப நாளைக்கு இந்த பருப்பு வேகாது ஆறு மாதத்தில் மக்கள் இதுக்கான தீர்ப்பை தருவாங்க அது அந்த பாடல்களில் தான் சொல்லியிருக்கேன் ஏழை எளியவர் வரணும் குடியானவை வரணும் தொகுதி மக்களுக்கு என்ன தேவையோ அதை இந்த தமிழ்நாட்டை ஊயிக்கிறதுக்கு யார் தேவையோ அவங்க வரணும் ஏழை எளியவர்களை காக்கிறவன் வரணும் அப்படி சொல்லிகிட்டு இருக்கீங்களா அந்த ஏழையில குளிக்குள்ளே தள்ளி போட்டு புதைச்சி உடனே வந்து நின்று தான் நான் தான் காப்பாற்றுறேன் இந்த பார் ஓடிட்டாப்பில் இந்த மாதிரி அரசியல் பண்ணிட்டுருக்கிறத மக்கள் பார்த்துட்ருக்காங்க

அதெல்லாம் ஒரு வெங்காயம் உரிக்கப்போட்டா இதெல்லாம் ஏமாற்று வேலை கண்கெட்டு வேலை அவனே கொலை பண்ணிவிட்டு அவனே கொலை அடிச்சிட்டு அவனே லூட்டி அடிச்சுட்டு அவனே பண்ணுவாங்க இதான் பார்த்துட்ருக்கோம் பலல்காம தாக்கல் என்ன நடந்துச்சு வெளியிலேருந்து யாரும் வரல அந்த காஷ்மீரி மக்களும் ஒன்றும் பண்ணலை அப்பாவி ஏழை சாதாரண பிச்சைக்காரங்க அடிக்கி நாலு போலீஸ் நிற்கிறாங்க புல்வாமாவில் என்ன நடந்துச்சு சொந்த நாட்டு மக்களை காலி பண்ணி போட்டு குழிக்குள்ளே தள்ளி மண்ணல்லி போட்டு அதில் தான் அரசியல் பண்ணிகிட்ருக்காங்க இருக்காங்க நீங்களும் நான்கு அமுத்தோட வேடிக்கை பார்த்துட்ருக்கீங்க அதெல்லாம் ஒரு வெங்காயம் உரிக்க முடியாது ஒரு வெங்காயம் நடக்காது சும்மா கண்கட்டு வைத்த கொடுக்கல யாரு கையில் போலீஸ் இருக்குது முதல் பாதுகாப்பு இருபத்தெட்டு கண்டிஷன் போகிறீங்களா இல்லையாப்பா நீங்கள் ஒரு மாநாடு நடத்த கூட்டத்துக்கு இருபத்தெட்டு கண்டிஷன் கேட்டு போடுறாங்களா இல்லையா எந்த கட்சிக்காது போட்டாங்களா எந்த கட்சிக்காது போட்டாங்களா இது வரைக்கும் அதே மாதிரி இருபத்தெட்டாயிரம் போலீஸ் ரெண்டாயிரம் போலீஸ் அங்கே நிற்கணும்ல அதே முட்டுச்சந்தையில் கொடுத்துருக்கீங்க என்ன மாதிரி ஆள் அங்கே இருந்து வைங்க அந்த இடத்துல நான் இருந்து நடந்திருக்கிறதே வேறு தொண்ணூற்றி ஒம்போதில் இப்படி தான் நான் நின்று தேனியில் பயங்கர கலவரத்தை உண்டாக்குனாங்க ஜீப்பை கவுத்து விட்டாங்க கரும்பு காட்டுக்கு தீ வச்சுட்டாங்க இறங்கி குதிச்சு ஓடி போய் ஆளுகளோட ஜீப் அண்ணி பாட்டி வச்சேன் கலெக்டர் ஜீப்பு அடுத்து அதை அணுகி சொல்லி சாண்டு ஓட்டு மைக்கை பிடிச்சி ஒரு சத்தம் போட்டேன் நடக்கிறது வேறு என்ன போலீஸ் எங்கேருந்து வந்தானு என்னென்னு தெரியல கட்டுக்குள்ளே கொண்டாந்தாங்க கொஞ்சம் தவறி இருந்தால் அந்த விஜயசுமி ஆணையம் போட்டு குளிக்குள்ள சொல்லி மூடி சமாப்தம் ஜனகணம் பாடியிருப்பாங்க இது அரசியலா கேவலமாக இல்லை அயோக்கியத்தான் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க ஏமாத்திட்டு இருக்கீங்க